இந்த பரணி தீபத்திற்கு அப்படி என்ன ஒரு விசேஷம்? இந்த பரணி தீபம் வந்து எதற்காக போடணும்? இதற்கு என்ன வழிமுறைகள்? சிவனுடைய நாமத்தை ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை வந்து இடைவிடாமல் சொல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த பரணி நட்சத்திரம் அன்று அங்க போய் ஒரு யாகம் செய்வதோ, யாகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பதோ, ஓம் சரவண பவ, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. VARAHITV அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி ஆத்மா வணக்கங்கள். நம்ம பார்க்க போற பதிவு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய bharani deepam பற்றிய பதிவை பார்க்கவிருக்கிறோம். பாவத்தை போக்கும் bharani deepam எனும் ema deepam. என்னம்மா பரணி தீபம்ன்றீங்க, கூடவே யம தீபம்னு எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக்கா இருக்கும். இது வந்து மிகச் சிறப்பான வழிபாடு, நம்ம முன்னோர்களுக்கும் நமக்குமான ஒரு அருமையான வழிபாடு. நம்ம வாழ்நாளில் தெரிஞ்சு தெரியாம எவ்வளோ பாவங்கள் பண்ணியிருக்கோம், அதையெல்லாம் போக்கிக் கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் மிக சிறப்பானது. இது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நட்சத்திரம்னு சொல்லலாம். இதுல தான் வந்து யம தர்மராஜா இதற்கு அதிபதி. நம்மளுடைய இறப்புக்கு பின் நம்ம மேல்லோகத்திற்கு போகணும் இல்லையா, அந்த நுழைவாயிலே வந்து இந்த பரணி நட்சத்திரம் குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரணி தீபத்திற்கு அப்படி என்ன ஒரு விசேஷம், இந்த bharani deepam வந்து எதற்காக போடணும், இதற்கு என்ன வழிமுறைகள் அப்படின்றத வந்து இந்த பதிவுல பார்க்கவிருக்கிறோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த bharani deepam வந்து அதிவிசேஷமானது. இந்த பரணி தீபத்தை பத்தி யார் சொல்லியிருக்கான்னா, யம தர்மராஜாவே சொன்னதுனால இந்த தீபம் வந்து மிகச் சிறப்பு வாய்ந்தது. இந்த தீபம் எதனால் நம்ம வந்து போடுறோம், யாரோ சொல்லிட்டாங்க பெரியவங்க, அதனால நாங்களும் போடுறோம் அப்படின்னு இது நாள் வரைக்கும் நம்ம வந்து நினைச்சிருப்போம். இந்த பரணி தீபத்துக்கு வந்து புராண காலத்துல வந்து ஒரு கதை இருக்குது. நசிகேதன் அப்படின்னு வந்து ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, அவருடைய அப்பா வந்து நிறைய வேள்வி பண்றாரு. ஒரு சிறப்பு வேள்வி பண்ணும்போது அந்த வேள்வி வந்து முடிவும் தருவாயில இருக்கு. அந்த முடிவும் தருவாயில இருக்கும்போது யார் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து தான தர்மம் பண்ணணும். அவங்க அப்பா வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தான தர்மம், மாடு கீடு, அதே போல செல்வம் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கும்போது இவர் என்னப்பா எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, இதையும் கொடுத்துருவீங்களா இதையும் கொடுத்துருவீங்களா, அப்ப என்னையும் ஒரு நாள் கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்கணும்னா அவங்க அப்பாவுக்கு கோபம் வந்து உன்னை யமனுக்கு தானமா கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. யாருன்னா வந்து பெத்த பிள்ளைய யமனுக்கு தானமா கொடுப்போமா, அவர் அந்த கோபத்துல அப்படி சொல்லிட்டாரு. அதனால நசிகேதன் வந்து உயிரோடையே மேல்லோகம் போறாரு. மேல்லோகம் போய் அங்க பார்த்தா எல்லா உயிர்களும் வந்து நரக வேதனை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இவருக்கு பார்த்த உடனே பக்குன்றாயிடுச்சு. அப்ப யமதர்மராஜா கிட்ட கேட்கிறாரு, ஐயா என்னங்க ஐயா இந்த உயிர்கள் கீழே தான் அவ்வளோ கஷ்டப்படுது, மேலுலகத்துக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்படணுமா ஐயா அப்படின்னும் போது, கீழ் உலகத்துல வந்து அவங்க முன்ன செய்த வினைப்பயனுக்காக கஷ்டப்படுறாங்கப்பா, அதுக்கப்புறம் அவங்க செய்யற தப்புக்கெல்லாம் தான்ப்பா இங்க வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் கேட்கிறாரு, இல்லைங்கய்யா நாங்க மேல் உலகத்துக்கு வரக்கூடிய வழி கூட இருட்டா இருக்குமாமே, நாங்க என்னதான் பண்றது, எங்களுக்கு ஏதான ஒரு உபாயம் சொல்லக்கூடாதா, இந்த கஷ்டத்துல இருந்து நாங்க மீண்டு வருவோம் இல்லையா அப்படின்னும் பொழுது யமதர்மராஜா சொல்றாரு, அதுக்குதான் ஒரு நாள் இருக்கே, கார்த்திகை மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திர நாள்ல நீங்க விரதம் இருந்து தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபடும் பொழுது நான் உங்க பாவ கணக்கெல்லாம் முடிச்சு அழகா வந்து மேல் லோகத்துல அனுப்பிடுவேன், உங்களுக்கு வரக்கூடிய வழிக்கும் வந்து உங்களுக்கு வந்து வெளிச்சம் கிடைச்சிரும். அப்படி யமதர்மராஜனாலேயே சொல்லப்பட்டதுதான் இந்த பரணி தீப வழிபாடு. இந்த bharani deepam வருகின்ற மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். அன்றைய தினம் என்ன பண்ணணும்னா, காலையில அதிகாலையில் எழுந்து நம்ம வந்து நீராடி சிவபெருமானுக்கு நம்மளால் இயன்ற தோத்திரங்கள்லாம் பாடி அன்றைய தினம் வந்து விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம், அப்படி இல்லை இல்லங்களை தூய்மை செய்து அன்று மாலை ஐந்தரை மணிக்கு மேலே ஐந்து தீபங்கள் ஏற்றி சிவபெருமானை வழிபடணும். அன்று மாலை நாம் வந்து ஐந்து தீபங்கள் ஏற்றணும். ஏன்னா சிவபெருமான் ஐந்து தொழிலுக்கும் உரியவர். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு. அதற்குரிய சிவபெருமானுக்கு ஐந்து தீபங்களை நம்ம வந்து நெய் தீபமாக ஏற்றணும். இல்லம்மா எங்களுக்கு ஐந்தும் ஏற்ற முடியாதுன்னா ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்றணும். மேலும் இந்த ஐந்து தீபங்களுக்கு உரிய தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பஞ்சபூதங்கள் வந்து அளவா நம்மளுக்கு இருக்கும் பொழுதும், அதே போல உடலில் உள்ள பஞ்ச இந்திரியங்களும் சிறப்பாக இயங்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு சீராக இயங்கும். பஞ்சபூதங்கள் வந்து சிறப்பா இயங்கலைன்னா நாட்டுல வந்து மழை அளவா பொழியாது, வெப்பம் ஒழுங்கா இருக்காது. நம்ம பாருங்க, இப்பயே நிலநடுக்கம், ஆஹ் நம்மளுக்கு வந்து பூகம்பம் எல்லாமே ஏற்படுது. எப்ப மழை பெய்யுது, எப்ப வெயில் காயுது, இப்பயே வந்து நம்மளுக்கு பஞ்சபூதங்களும் வந்து சிறப்பா இயங்கலை. இதற்காகத்தான் நம்ம வந்து இறைவனை வந்து இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றி நம்ம வந்து வழிபடுறோம். அது மட்டும் இல்லை, அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில், நம்ம திருமூலரும் சொல்லியிருக்காரு. அப்ப வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் இயங்கும் போதுதான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் சிறப்பாக இயங்கி நம்மளை வந்து சீராகவும் சிறப்பாகவும் இருக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விளக்கு வந்து ஐந்து தீபம் ஏற்றணும் இல்லையா, இதை வந்து நம்ம ஒரு தட்டில், அது வந்து நம்ம ஒரு பாக்கு மட்டை தட்டுலையோ இல்லை ஒரு தாம்பாளத்துலையோ ஒரு வட்ட வடிவமாக ஏற்றி நம்ம வந்து பூஜை அறையில ஏற்றணும். அதற்கு முன்னாடி நிலைவாசலுக்கு வெளியே இரு தீபங்களை ஏற்றி அதன் பின்பு பூஜை அறையில ஏற்றணும். தீபங்கள் ஏற்றி தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் நிச்சயமா படிக்கணும். சிவனுடைய நாமத்தை ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை வந்து இடைவிடாமல் சொல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் போகும். நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம வந்து நடக்கும்போது நம்ம வந்து எறும்பு, பூ புழு பூச்செல்லாம் மிதிச்சிருப்போம் இல்லையா? அது மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது பேசியிருப்போம், அது யாருடைய மனசையாவது புண்படுத்தும். அந்த மாதிரி அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் போவோம். நம்ம பாவங்கள் போகணும்னு நம்ம அதை வந்து திருடு, மற்றவங்களை ஏமாத்துறது, தேவையில்லாத செயல்கள்லாம் செஞ்சுட்டு அந்த பாவம்லாம் போகுமான்லாம் கேட்கக்கூடாது. இந்த நாளில் வந்து தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நம்மளை அறியாத செய்த பிழைகள் இனிமே தவறே செய்யக்கூடாது என்ற சிந்தனையையும் வந்து உருவாக்குவதற்கு இந்த bharani deepam ரொம்ப சிறப்பாக வந்து நம்மளுக்கு உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினத்திற்கு அருகே உள்ள திருநள்ளாறு என்னும் ஊரில் இருக்கும் அக்னீஸ்வரர், இறைவி வந்து சுந்தரநாயகி. இது இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த ஆலயம். இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆலயத்திற்கு போய் நம்ம வன்னி இலையாலேயோ வில்வத்தாலேயோ அர்ச்சனை பண்ணி நம்ம வந்து வழிபடும் பொழுது இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தீந்துரும். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பொருளாதார சிக்கல்ல மாட்டிருக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கும் அந்த பிரச்சனை தீரும். ஏன்னா நவகிரகங்களுக்கு நாயகரே வந்து நம்ம சிவன் தான். அதனால இங்க வந்து சிவனுக்கான தனி சந்நிதி கிடையாது. அது மட்டும் இல்லை, மற்ற நட்சத்திரக்காரர்களும் அங்கு சென்று வழிபடும் பொழுது அனைத்து விதமான தோஷங்களையும், நவகிரக தோஷத்தையே போக்கிடுமா. என்னம்மா நம்ம இந்த பரணி தீப பதிவுல இதை பாக்குறோமே அப்படின்னா, எப்ப போய் வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசங்கள்ல வழிபடுறது ரொம்ப சிறப்பு. குறிப்பா இந்த திருக்கார்த்திகையில வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த பரணி நட்சத்திரம் அன்று அங்க போய் ஒரு யாகம் செய்வதோ, யாகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பதோ, யாகத்தில் கலந்து கொள்வதோ, இல்லை ஒரு தீபம் ஏற்றி வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அளப்பிற்கரியது. கண்கூடாக பலனை பார்க்கலாம். நம்மளுக்கு வரணுங்க, ரொம்ப வந்து எனக்கு வந்து ஒரு பொருளாதார வருவாயே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்றவங்களாம் இந்த நட்சத்திர நாள்ல சென்று வழிபடுவது, பரணி நட்சத்திரம் அன்று சென்று வழிபடுவது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரும். இந்த பரணி தீப வழிபாடு வந்து அனைவரும் வந்து தவறாமல் வந்து கடைபிடிக்கணும். ஏன்னா யம தர்ம ராஜாவால் சொல்லப்பட்ட வழிபாடு, அதனாலதான் இதுக்கு பேரே வந்து யம தீபம். யம தீபம்னோடனே நமக்கு அப்படியே பக்குன்னு ஆகும். ஆனால் அதெல்லாம் இன்னும் ஆக வேண்டாம். இந்த காலகட்டம் வந்து இந்த பரணி தீப வழிபாடு செய்யும் பொழுது வாழும் காலத்திலும் வாழ்ந்த பின்னரும் மேலுலக வாழ்க்கையிலும் நமக்கு மட்டுமல்ல, நம்ம முன்னோர்களுக்கும் நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் அனைவர்களுக்கும் நல்ல சிறப்பான பலனை பெறுவதற்கு இந்த bharani deepam ரொம்ப சிறப்பாக வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த வழிபாட்டை அனைவரும் தவறாமல் பின்பற்றி பலன் பெறுங்கள். இந்த பரணி தீப திருநாளில் வந்து விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம், இருக்க முடியாதவங்க நீங்கள் எளிமையான உணவுகளை உட்கொண்டு இந்த விரத திருநாளை வந்து கடைபிடிப்பது உங்களுக்கு சுபிட்சத்தை தரும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.